எல்லாருக்கும் வணக்கம் பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களுக்கு இன்றைக்கி ஒரு வித்தியாசமான தருணம் முதல்ல மேடையில் வந்திருக்க லாஸ்ட் மினிட் அழைப்பை ஏற்று வந்திருக்க எல்லா டிக்னிட்டரிஸுக்கும் ரொம்ப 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 நன்றி நிறைய பேர் சினிமாவே தெரியலன்னு சொன்னாங்க பட் இருந்தாலும் அழைப்பை ஏற்று வந்திருக்காங்க எல்லாருக்கும் நன்றி பத்திரிகை இது இந்த இந்த மாதத்துலேயே பிரசாத் ஸ்டுடியோவில் ஒரு நாலாவது ஈவெண்ட் பண்ணுற ஒரே ஒரு ப்ரொடியூசர் இப்போ ஆக்டராக மாறி இருக்கேன் எல்லாம் தான் இருக்கேன் கைவிட்டுறாதீங்க எவ்வளோ பேர் தூக்கி விட்டுருக்கீங்க நானும் ஒரு ஒரு தடவை வந்து உங்களுக்கு கெஞ்சிட்டே இருப்பேன் நல்லா எழுதுங்க நல்லா நல்லா தான் எழுதிருக்கீங்க பட் இருந்தாலும் ஆப்ரேஷன் சக்சஸ் பேஷண்ட் டேத் இந்த மாதிரி ஆகிப்போச்சு லாஸ்ட் போடம் யா இப்படிதான் இருக்கும் ரொம்ப சந்தோஷம் ராமராஜன் சாரை வந்து நேற்று சீனராம் சார் போன் பண்ணாங்க பரவாயில்லப்பா அடுத்த ஒரு மூணு கோடி வரைக்கும் தாங்குவார் மாதிரி மாதிரி ஆளை குழந்தை உள்ள விட்டுட்டானாரு சந்தோஷமா இருந்தது நல்ல மனிதர் எப்பயுமே நம்ம இதில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லி நிறைய பேர் பேச வேண்டியிருக்கு ஈழமும் இழந்தேன் ஈன்ற வலையும் இழந்தேன் ஈவி இறக்க மற்ற இவ்வுலகில் ஈசனாய் மாறினேன் என்ற டைலாக் நீங்க லாஸ்ட்டாக பார்த்துருப்பீங்க இதுல நீங்க மேதகு பிரபாக சார் எந்த விதத்திலையும் ஒரு தவறாக சித்தரிக்கல அவருக்கான ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் இருக்கும் கதைன்றது வேற இது சும்மா பேனருக்காகவோ இல்லை ஒரு ப்ரமோஷனுக்காகவோ நம்ம ஒரு லியோவில் பண்ணுற மாதிரி இல்லை வேற மாதிரி இல்லை இது படத்தை நீங்கள் பார்த்தாலும் படத்தில் கண்டாக இருக்கும் இந்தியாவில் இருக்கிற ஒரு ஒரு அப்பா அம்மாவும் இந்த படம் பார்த்துட்டு தேட்டரில் கொண்டாடுவாங்க யாருமே ஒரு தொடராத ஒரு சப்ஜெக்டை தொட்டிருக்கோம் இட்ஸ் இட்ஸ் கோயின் டு பி என்டர்டைன் அந்த ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கோம் என்னோட பன்னெண்டு படம் பதினோரு படம் நான் முடிச்சிட்டேன் ஆஸ் அ ப்ரொடியூசராக இப்ப கேரக்டரா ஹீரோன்னு நான் எப்பவுமே இல்லை கேரக்டரா மாறி இருக்கேன் இந்த வாய்ப்பை தந்த ஸ்ரீனிக் ப்ரொடக்ஷன் பாலா சாரையும் சதீஷையும் சார்ன்னு சொல்லக்கூடாது சினிமாவில் என்ன பண்ணுவாங்கன்னா உடனே ப்ரொடக்சர் சார் வாங்க தம்பிங்க ரெண்டு பேரும் என்னை நம்பி இந்த படத்தை ப்ளீஸ் வாங்க கொடுத்துருக்காங்க அதனால ரொம்ப ப்ரொடியூசர்ஸ் நல்லா இருந்தாங்க இண்டஸ்ட்ரி நல்லா இருக்குங்க அது வந்து தனஞ்சலின் சார் அழகா சொன்னார் இன்றைக்கி வந்து ஒரு ஹீரோட்ட போய் பேச முடியல பேசினா அவன் கேட்குற சேலரி கொடுக்க முடியல யாவார் அந்தளவுக்கு இல்லை ஃபஸ்ட்டு த்ரீ டேஸ் ஓப்பனிங் இல்லை நிறைய பேருக்கு ஆனால் அவன் கேட்குறதுலாம் பார்த்தா குரோஸில் கேட்குறாங்க நாங்கள் ட்ரை பண்ணி ஒரு ஒரு புதுமையாக பண்ணியிருக்கோம் அது நீங்கள் படம் வந்தோடு பார்த்து சொல்லுங்கள் அதுக்கப்புறம் கார்த்திக் குமார் அதான் இப்போ இந்த படத்தில் வந்து எங்களுக்கு ப்ரொடக்ஷன் சைடில் ரொம்ப ஹெல்ப் பண்ணது சரவண சரவண சுபேசை சிட்டிசன் அவர் அவர் படங்கள்லாம் நாங்க பார்த்து வியந்த ஒரு மனிதர் எங்கள் கூட டே நைட்டாக ஒர்க் பண்ணி அவர் ரெண்டு நாள் ஷூட்டிங் போகாம அந்த படத்துக்காக எங்க கூட வந்து ஒர்க் பண்ணி எல்லாரையும் தோழர்லாம் வந்திருக்காங்கன்னா இட்ஸ் நாட் தட் ஈஸி நம்ம சினிமா இருக்கவங்களை அவங்களை கூப்பிடலாம் சினிமா அப்பாற்பட்டவங்களை கூப்பிடுறது ரொம்ப கஷ்டம் இவங்க எல்லாம் எங்களை வாழ்த்த வந்திருக்காங்க ரொம்ப நன்றி சரண சுப்பே சாருக்கு நன்றி கார்த்திக் கார்த்தியோட குரூ ரிச்சர்ட்ஸ் அண்ட் எடிட்டர் அண்ட் கேமரா கேமராமேன் அண்ட் மியூசிக் டைரக்டர் செல்வா டிசைனர் டே நைட்டாக ஒர்க் பண்ணுறாங்க எல்லா அந்த குருவை வந்து நான் இன்றைக்கி என் குருவை நான் எதுவுமே இங்கே பாராட்ட போகிறது இல்லை ஏன்னா நாங்கள் படமாக எடுத்துகிட்டு இன்னும் ஒரு தேர்ட்டி டேஸ் இருக்கு முடிச்சுட்டு உங்களுக்கு நான் ஃப்ரெஷ்அப் போடும்போது நீங்கள் அப்போ நான் அதை அந்த மேடையை நான் பயன்படுத்தி கொள்கிறேன் பட் இருந்தாலும் கார்த்திக் குமார் என்னோடய சாமானிய ரைட்டர் நல்ல ஒரு நண்பர் இந்த டீம் எப்படி இருக்குன்னா எனக்கு நான் படமே நடிக்கிற ஐடியாவும் இல்லைங்க நீங்கள் எல்லாரும் கேட்பீங்க எப்போ சார் ஒரு படத்தில் வில்லன் நான் நடிங்க என்ன நான் எப்பயுமே நடிக்க போவே இல்லை பட் இந்த கதை கார்த்திக் வந்து சொல்லும்போது இது ஒரு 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 பெரிய விஷயத்த சொல்ல போது பெரிய அதிர்வை ஏற்படுத்த போது இந்திய சினிமா மட்டுமில்லை உலகத் தமிழர் மத்தியிலையும் சரி இந்திய தமிழர் மத்தியிலும் பெரிய ஒரு அதிர்வை ஏற்படுத்தும் அது ரொம்ப நான் ஷுவராக சொல்கிறேன் நீங்கள் டீசரில் இந்த போஸ்டரில் பார்க்குற விஷயங்கள் கண் கூட இது படத்தில் ஒரு பெரிய விஷயம் இருக்குது படத்தை சப்போர்ட் பண்ணுங்கள் என்னோடய குரூ மெம்பர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்யூ என்னை ஆக்சுவலாக கேமராமேனுக்கு நம்மளே ஒரு டீசெண்டாக சுமாராக காட்டியிருக்காரு ரொம்ப தேங்க்யூ பிராங்க்லின்னா எல்லாரு வாழ்த்துக்கள் வந்திருக்க எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் நன்றி